இந்த ஃபஜ்ருடைய தொழுகைக்காக நாம் எழுவதற்கான சில வழிமுறைகள், அந்த சில வழிமுறைகள் இதில் நாம் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டும். ஏன்னா நீங்கள் பாருங்க, அதாவது நாம் சென்ற நூற்றாண்டுகள் நமது முன்னோர்கள், அதே போன்று அந்த தாபீன்களுடைய காலத்தில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது இருக்கக்கூடிய இந்த எலாம் இது போன்ற நவீன வசதிகள் எதுவும் இருக்கவில்லை. அவர்கள் எழுவதற்கு அவர்களுக்கு எதுவும் தடையாக இருக்கவும் இல்லை, எதுவும் தடையாக இருக்கவில்லை. அப்போ என்ன பிரதான காரணம் என்ன? சிலர்களுக்கு எலாம் வைத்தும் எழ முடியவில்லை. 1 இல்லை 2 3 4 எலாம் வைத்தாலும் என்ன செய்து அதை தாண்டி தூங்கக்கூடிய நிலை இருக்கிறது என்று சொன்னால், இங்கு பரிசீலிக்கப்பட வேண்டிய முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், என் அருமையான சகோதரர்களே, ஒவ்வொருவரும் பாவங்களை விட்டு விடுபட வேண்டும். பிரதான விஷயம் என்ன? பாவங்கள் தான். ஒருவருக்கு நன்மை செய்ய முடியாமல் போகிறது என்றால், நன்மைக்கு தடை வருகிறது என்றால் அதற்குரிய பிரதான காரணம் பாவங்கள். அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், அதாவது அத்துனூப், பாவங்கள் இருக்கிறதே, துமீத்துல் குலூப், அது உள்ளங்களை மரணிக்க செய்யும் என்று சொல்கிறார்கள். பாவங்கள் உள்ளங்களை மரணிக்க செய்யும் என்று சொல்கிறார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, இரவில் நாம் தூங்கச் செல்லும் போது அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து கொள்வது, நாம் பாவங்களிலிருந்து நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்குரிய ஒரே வழி என்ன? தௌபா. நாம் இரவிலே தூங்கச் செல்கின்ற போது அல்லாஹ்விடத்தில் நானும் நீங்களும் பாவ மன்னிப்பு தேடுவது, தௌபா செய்வது. யா அல்லாஹ், நான் செய்த பாவங்களை மன்னித்து விடுவாயாக. அந்த தௌபா என்பது என்ன செய்யும்? அந்த ரப்புடைய அந்த ரஹ்மத்தை, அருளை நமக்கு பெற்றுத்தரும். எனவே என் அருமையான சகோதரர்களை, பாவங்கள் தான் பிரதான காரணம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நமக்கு நன்மைகளுக்கு தடையாக இருப்பது நாம் செய்யக்கூடிய பாவங்கள். நாம் அதை விட்டு விடுபட்டு விட்டாலே நமக்கு இபாதத்துக்குரிய அந்த தௌஃபீக் நமக்கு கிடைத்து விடும். அல்லாஹ் அதை நமக்கு வழங்கி விடுவான். அப்ப இது முதலாவது விஷயம், தௌபா. நாம் பாவங்களிலிருந்து விடுபட வேண்டும், தௌபா செய்ய வேண்டும். ஒவ்வொரு இரவும் நாம் தூங்கச் செல்லும் போது தௌபா செய்ய வேண்டும். அடுத்து இரண்டாவது அருமையான சகோதரர்களே, அதாவது இஹ்லாஸ், உள தூய்மை. நாம் அந்த உள தூய்மை, அந்த உண்மையான தன்மை என்ன? உண்மையிலே நாம் ஃபஜ்ருடைய தொழுகைக்காக எழ வேண்டும் என்ற அந்த உண்மையான நிலை. ஏன்? அல்லாஹ் பார்ப்பது உள்ளத்தை. அல்லாஹ் உடலையோ பொருளாதாரத்தையோ செல்வத்தையோ வெளித்தோற்றத்தை அல்லாஹ் பார்ப்பதில்லை. அல்லாஹ் பார்ப்பது செயல்களையும் உள்ளத்தையும் தான் அல்லாஹ் பார்க்கிறான். கொஞ்சம் எண்ணி பாருங்கள். அதாவது நாங்கள் டியூட்டிக்கு போறதுக்கு நமக்கு ஏதாவது ஒரு மிஸ் ஆகுதா, தவறுதா, ஒரு நிமிடம் மிஸ் ஆகுதா? இல்லை. ஏன்? அவ்வளோ அதற்குரிய அந்த உண்மையான நிலை இருக்கிறது. அப்ப எனவே ஒருவர் தூங்கச் செல்கின்ற போது என்ன, அது உண்மையாக நான் ஃபஜ்ருடைய தொழுகைக்காக எழ வேண்டும் என்ற அந்த உறுதி இருக்க வேண்டும். அந்த உறுதியோடு அவர் தூங்கச் செல்ல வேண்டும் என் அருமையான சகோதரர்களே. அதே போன்று அந்த தொழுகைக்காக எழுவதற்காக அவர் ஒரு எலாமை வைத்துக் கொள்ளுதல். அந்த எலாமை வைத்துக் கொள்ளும்போது அதை பக்கத்தில் வைத்துலாம் கொஞ்சம் தூரத்தில் வைத்துக் கொள்ளுதல். ஏண்டா பக்கத்தில் இருந்து அதை எடுத்தாச்சு, ஓப்பன் ஆச்சு, திரும்ப தூங்கியாச்சு. அப்ப எனவே அதை கொஞ்சம் தூரமாக வைத்துக் கொள்ளுதல் என் அருமையான சகோதரர்களே. அதே போன்று நாம் இரவிலே நாம் உணவை குறைத்தல், என அதிகமாக நாம் உணவை உட்கொள்ளுதல் என்பதும் எழுவதற்கு சிரமமாக இருக்கும். நாம் உணவை, இரவு உணவு என்பதை நாம் அளவோடு எடுத்துக்கொள்ளுதல்.
அதே போன்ற நறுமையான சகோதரர்களே, நாம் ஃபஜ்ருடைய தொழுகையுடைய சிறப்புகள் சம்பந்தமாக ஒரு சிறிய ஒரு புத்தகத்தை நம்மோடு வைத்துக் கொள்ளுதல். ஃபஜ்ருடைய தொழுகையுடைய சிறப்புகள், ஃபஜ்ருடைய தொழுகையை தொழாவிட்டால் அதனால் கிடைக்கக்கூடிய தண்டனைகள், இது தொடர்பாக ஒரு சிறிய ஒரு கையேடையோ ஒரு நூலையோ நாம் நமக்கு வைத்துக் கொண்டால் அதை நாம் அடிக்கடி அதை வாசித்துக் கொள்ளும் போது என்ன செய்யும், அது நமது நினைவில் இருக்கும். அப்ப அது நம்மை என்ன செய்யும், அந்த தொழுகைக்காக நம்மை ஆர்வப்படுத்தும். அந்த அதான் வருகின்ற போது ஷைத்தானிய சிந்தனைகள் வந்தாலும் அந்த நினைவுகள் நமக்கு வரும். ஃபஜ்ருடைய தொழுகைக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கிறதே, இவ்வளவு சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறதே. நறுமையான சகோதரர்களை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தொழுகைக்கு சிறப்பு சொல்லப்படாவிட்டாலும் தொழுதையாக வேண்டும். ஏன்? இது கடமை. சுன்னத்துக்கு வந்து சிறப்பு சொல்றது ஓகே, ஏன்னா அது உபரியான விஷயம், அதற்கு சிறப்பு சொன்னால்தான் செய்வார்கள். ஆனால் இதற்கு இவ்வளவு சிறப்பு சொல்லப்பட்டிருக்கிறதே, இதற்கு சிறப்பு சொல்லப்படாவிட்டால் நாம் இதை செய்தே ஆக வேண்டும். இப்ப ஃபஜ்ருடைய தொழுகைக்கென்று உள்ள சிறப்பு போக பொதுவாக தொழுகைகளுக்குள்ள எல்லா சிறப்புகளும் இதுக்கு இருக்குதா இல்லையா? ஃபஜ்ருடைய தொழுகைக்கென்று தனியான சிறப்புகளை பார்த்தோம். பொதுவாக தொழுகைகளுக்கு சொல்லப்பட்ட எல்லா சிறப்புகளும் இந்த தொழுகைக்கு பொருந்துமா இல்லையா? அப்ப எவ்வளவு சிறப்புகள் இதுக்கு இருக்கிறது. பண்புக்குரிய நறுமையான சகோதரர்கள், அந்த சிறப்புகள் சம்பந்தமாக ஏதாவது ஒரு சிறிய ஒரு கையேட்டை ஒரு நூலை வைத்துக் கொள்ளணும். அதை நாம் அடிக்கடி அதை நாம் படித்து பார்ப்பது, அந்த நினைவுகளை நாம் பசுமையாக வைத்துக் கொள்வது, அது நமக்கு உதவி புரியும். அதே போன்ற நறுமையான சகோதரர்களை, நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வது, நாம் பிரார்த்திப்பது, இரவிலே தூங்கச் செல்லும் போது யா அல்லாஹ் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாத்தோடு தொழுவதற்கு எனக்கு அருள் புரிவாயாக, ஃபஜ்ரை ஜமாத்தோடு தொழுவதற்கு நீ எனக்கு அருள் புரிவாயாக நாம் துஆ செய்வது. அதே போன்று நாம் ஒரு நல்ல நட்பை ஏற்படுத்திக் கொள்வது. ஏன்? நல்ல நண்பர் என்பவர் நான் தூங்கினாலும் அவர் என்னை எழுப்பி விடுவார். அவர் ஃபோன் பண்ணி என்ன செய்வார்? எழுப்பி விடுவார். அவர் ஃபோன் பண்ணி எழுப்பி விடுவார். ஒரு நல்ல நட்பு, ஒரு நல்ல நண்பர், நாம் அவர்கிட்ட சொல்லி வைக்கிறது என்ன, கொஞ்சம் ஃபஜ்ருக்கு எழுப்பி விடுங்கள். நல்ல நண்பர்கள் நிச்சயமாக செய்வார்கள். அப்ப இது போன்ற ஒரு நல்ல நட்பை நாம் ஏற்படுத்திக் கொள்ளுதல். அதே போன்ற நறுமையான சகோதரர்களே, நாம் இரவிலே தூங்கச் செல்லும் போது நபி அவர்கள் எப்படி தூங்கச் சென்றார்களோ அப்படி தூங்கச் செல்லுதல். நாம் உது செய்து கொண்டு, அதே போன்று நபி அவர்கள் என்னென்ன துஆக்களை எல்லாம் ஓதினார்கள், என்ன Quran வசனங்களை ஓதினார்கள், அவைகளை ஓதியவர்களாக அந்த சுன்னத்தான முறையில் நாம் அந்த தூக்கத்தை அமைத்துக் கொள்வது, இவைகளெல்லாம் நமக்கு உதவி புரியும். அதே போல் நாம் இரவில் வந்து கொஞ்சம் நேர காலத்தோடு தூங்கச் செல்வது, வீணான காரியங்களில் வீணான விஷயங்கள் நமது நேரங்களை மூழ்கடித்து விடாமல் நாம் நேர காலத்தோடு அந்த ஃபஜ்ருடைய தொழுகையை கவனத்தில் எடுத்து நாம் தூங்கச் செல்வது, இவைகளெல்லாம் நமக்கு நிச்சயமாக உதவி புரியும். ஏனென்றால் என் அருமை சகோதரர்களே, அதாவது ஃபஜ்ர் ஒரு நாள் இரண்டு நாள் இப்படி விடுபட்டு விடுபட்டு நவுதுபில்லா அதுக்கு பிறகு என்ன நடக்கும் என்றால் அவர் அது படிப்படியாக அவர் மார்க்கத்தை விட்டு தூரமாகுவதற்கு அது காரணமாகிவிடும். எனவே அந்த அடிப்படையில் நாம் என்ன செய்திகளை கேட்டோமோ, இன்றைய இந்த உரையினூடாக என்ன செய்திகளை நாம் கேட்டோமோ அந்த செய்திகளை செயல்படுத்துவதற்கு அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.